அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நூல்கள் பற்றி பார்த்தோம், சரிங்களா? அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் பற்றி பார்த்தோம். இது வந்து சான்றோர்கள். ஆசுகவி காளமேக புலவர், திவ்ய கவி அல்லது தெய்வ கவி, இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சந்தகவி அருணகிரிநாதர், அந்த கவி வீரராகவர், ஆதிகவி வால்மீகி, தத்துவ கவி திருமூலர், புரட்சிக்கவி பாரதிதாசன், உவமைக் கவி சுரதா, மக்கள் கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மகாகவி அப்படின்னா பாரதியார். ஆசு கவினா காளமேக புலவர், திவ்ய கவி அல்லது தெய்வ கவி என்றால் பிள்ளை பெருமாள் ஐயங்கார், சந்த கவி என்றால் அருணகிரிநாதர், அந்த கவி என்றால் வீரராகவர், ஆதிகவி வால்மீகி, தத்துவ கவி திருமூலர், புரட்சிக்கவி பாரதிதாசன், உவமைக் கவி சுரதா, மக்கள் கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மகாகவி பாரதியார், சித்திரக்கவி பரிதிமாற் கலைஞர், இக்கால ஔவையார் அசலாம்பிகை அம்மையார், சிந்துக்கு தந்தை அண்ணாமலை கவிராஜன் அண்ணாமலை ரெட்டியார். சிந்துக்கு தந்தை அண்ணாமலை கவிராஜன் அப்படின்னா அண்ணாமலை ரெட்டியார். தமிழ் இசை காவலர் அண்ணாமலை செட்டியார். தமிழ் இசை காவலர் அண்ணாமலை செட்டியார். முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன். சிறுகதையின் திருமூலர் மௌனி. தென்னாட்டு பெர்னார்ட் ஷா பேரறிஞர். தமிழ்நாட்டின் இந்திர்சா, தென்னாட்டின் காந்தி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவை குறிப்பிடும். தென்னாட்டு திலகர் செக்கிழுத்த செம்மல், இதெல்லாம் வந்து வஉசி. தமிழக நாடக மறுமலர்ச்சியின் தந்தை ச. கந்தசாமி. தமிழக நாடக மறுமலர்ச்சியின் தந்தை ச. கந்தசாமி. சித்திரக்கவி என்றால் பரிதிமாற் கலைஞர். இக்கால ஔவையார் வந்து அசலாம்பிகை அம்மையார். திருவிக்கா வந்து அவ்வாறு சொல்லியிருப்பாங்க. சிந்துக்கு தந்தை அண்ணாமலை கவிராஜன் அண்ணாமலை ரெட்டியார். தமிழிசை காவலர் அண்ணாமலை செட்டியார். நெக்ஸ்ட் வந்து முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன். சிறுகதையின் திருமூலர் மௌனி. தென்னாட்டின் பெர்னார்ட் ஷா பேரறிஞர். தமிழ்நாட்டின் இந்திர்சா, தென்னாட்டின் காந்தி, இது எல்லாமே வந்து பேரறிஞர் அண்ணா. தென்னாட்டு திலகர் செக்கிழுத்த செம்மல் வஉசி. தமிழக நாடக மறுமலர்ச்சியின் தந்தை ச. கந்தசாமி. தென்னாட்டின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள்.
தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ், தமிழ்நாட்டின் ரூசோ, இது எல்லாமே பெரியார். இலக்கண விளக்க சூறாவளி சிவஞான முனிவர். இலக்கண விளக்க சூறாவளி யார் அப்படின்னா சிவஞான முனிவர். குறிஞ்சி கோமகள், குறிஞ்சி கோமகன் கபிலர். குறிஞ்சி கோமகன் என்றால் கபிலர், குறிஞ்சி கபிலர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் இலக்கியத்தின் தோற்றுவித்தவர் யார் அப்படின்றாங்க வீரமா முனிவர். தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் இலக்கணத்தின் தோற்றுவித்தவர் வந்து வீரமா முனிவர். தற்கால உரைநடையின் தந்தை பதிப்பு செம்மல், வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தமிழ் தொண்டு செய்தவர், வசன நடை கைவந்த வள்ளலார், இது எல்லாமே வந்து ஆறுமுக நாவலர். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். நல்க கதைகள் நிலவிய காலம் மணிக்கொடி காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வில்லுப்பாட்டுக்காரன் கிராமிய பாடலை தற்காலிகத்திற்கு ஏற்ப பாடியவர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு. கொத்தமங்கலம் சுப்பு. வில்லுப்பாட்டுக்காரன் கிராமிய பாடல்களை தற்காலத்திற்கு ஏற்ப பாடியவர் கொத்தமங்கலம் சுப்பு. அடுத்து கவியோகி, கர்மயோகி, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார். தமிழ் முனிவர் வந்து தமிழ் பெரியார், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா. தமிழ் முனிவர், தமிழ் பெரியார் திருவிக்கா. குடமுனி, குருமுனி, பொதிகை முனி, தமிழ் மொழியினை தந்தவர் தமிழ் முனி, இது எல்லாமே அகத்தியர். குடமுனி, குருமுனி, பொதிகை முனி, தமிழ் மொழியினை தந்தவர் தமிழ் முனி, இது எல்லாமே அகத்தியர். ஆசிய ஜோதி, ஆசிய ஜோதினா நேரு. நெக்ஸ்ட் வந்து ஆசியாவின் ஜோதி என்றால் புத்தர். ஆசிய ஜோதி என்றால் நேரு, ஆசியாவின் ஜோதி என்றால் புத்தர். சென்னையில் தமிழ் சங்கம் நிறுவியவர் யார் அப்படின்றாங்க வெங்கட ராஜுலு ரெட்டியார். சென்னையில் தமிழ் சங்கம் நிறுவியவர் வெங்கட ராஜுலு ரெட்டியார். சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம். சொல்லின் செல்வர் அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா EVK Sampath, EVK Sampath. சொல்லின் செல்வர் அரசியலை பொறுத்த வரைக்கும் அதாவது EVK Sampath. அடுத்து போவோம். சொல்லின் செல்வர் வந்து இலக்கியத்தில் வந்து ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் வந்து அனுமன். சொல்லின் செல்வன் அனுமன். ஓதாது உணர்ந்த பொருள் அருட்பிரகாச வள்ளலார். எழுச்சிக்கு உரையாசிரியர் இளம்பூரணார். சாரி, எழுத்துக்கு உரையாசிரியர் இளம்பூரணார். உரையாசிரியர் சக்கரவர்த்தி அப்படின்னா கோபாலகிருஷ்ணமாச்சாரியார். உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்றால் கோபாலகிருஷ்ணமாச்சாரியார். சொல்லுக்கு சேனாவரையர். உச்சிமேற் புலவர் உரைகளின் உரை கண்டவர் நச்சினார்க்கினியர். உரைகளின் உரை கண்டவர் நச்சினார்க்கினியர். தமிழ்நாட்டின் தாக்கரே வந்து மாதவ ஐயர். தமிழ்நாட்டின் தாக்கரே மாதவ ஐயர். புதின பேரரசு கோவி மணிசேகரன்.
புதின பேரரசு கோவி மனுசேகரன். ஏழிசை மன்னன் தியாகராஜ பாகவதர். ஏழிசை மன்னன் வந்து தியாகராஜ பாகவதர். அதாவது நம்ம இளையராஜா இருக்கிறார் இல்லையா, அவங்களுடைய அண்ணன். அடுத்து போவோம். தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ்டின் வந்து அனுமந்தா. தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ்டின் அனுத்தம்மா. சரிங்க, அனுமந்தா இல்லை அனுத்தம்மா. தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ்டின் வந்து அனுத்தம்மா. கவிக்கோ அப்படின்னா நம்ம அப்துல் ரஹ்மான் தான். பெருங்கவிக்கோ அப்படின்னா சேதுராமன். இந்த வித்தியாசம் பாருங்க. கவிக்கோனா அப்துல் ரஹ்மான், பெருங்கவிக்கோ என்றால் சேதுராமன். உரைநடையின் பொற்காலம் 20ஆம் நூற்றாண்டு. உரைநடையின் இளவரசர் தாண்டவராய முதலியார். உரைநடையின் இளவரசு தாண்டவராய முதலியார். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யாருன்னா கல்கி. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்றால் கல்கி. முச்சங்கங்கள், அதாவது முச்சங்கங்கள் சங்கங்களிலும் அரங்கேறிய நூல் எது அப்படின்னா அகத்தியம். செந்தமிழ் மாமணி கவிக்கொண்டான் இது எல்லாமே மா செங்குட்டுவன். செந்தமிழ் மாமணி கவிக்கொண்டான் இது எல்லாமே மா செங்குட்டுவன். இலக்கண தாத்தா மே வி வேணுகோபால பிள்ளை. இலக்கண தாத்தா மே வி வேணுகோபால பிள்ளை. தமிழ் கவிஞர்களில் அரசர் திருத்தக்க தேவர். ஒப்பிலக்கணத்தின் தந்தை வந்து கைலாசம் பிள்ளை. தமிழ் கவிஞர்களில் அரசர் வந்து திருத்தக்க தேவர். ஒப்பிலக்கியத்தின் தந்தை யார் அப்படின்னா கைலாசம் பிள்ளை. நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நாவலர் சோமசுந்தர பாரதியார். நாவலர் வந்து சோமசுந்தர பாரதியார். இந்திய சினிமாவின் தந்தை தாதா சாஹேப் பால்கே. தாதா சாஹேப் பால்கே. அதனால்தான் அதாவது வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நடிகர்களுக்கு இந்த விருது தருவாங்க. ஆஸ்தான கவிஞர், ஆட்சி மொழி கவிஞர் யார் அப்படின்னா நம்ம நாமக்கல் கவிஞர். வானம்பாடி கவிஞர் ந. காமராசன். தமிழ்நாட்டின் வானம்பாடி முடியரசன். கரந்தை கவிஞர் வெங்கடாஜலம் பிள்ளை. கரந்தை கவியரசு, சரிங்களா? கரந்தை கவிஞர் கரந்தை கவியரசுனா வெங்கடாஜலம் பிள்ளை. திருக்குறளாளர் வி. முனிசாமி. அஸ்தவதானி வந்து ராமையா பிள்ளை. சதாவதானி வந்து செய்குத்தம்பி பாவலர். நரை முடித்து முறை செய்த அரசன் வந்து கரிகாலன். தமிழ்நாட்டின் ஹோட்டிஜேஸ் யாருன்னா சுஜாதா. சரிங்க, தமிழ்நாட்டின் ஹாட்டிஜேஸ்ன்றது சுஜாதா. தென்னாட்டு தாகூர் வந்து வெங்கடரமணி. தென்னாட்டு தாகூர் வெங்கடரமணி. வெண்பா பாடுவதில் வல்லவர் புகழேந்தி புலவர் பண்டிதமணி மகாமகோபாத்தியாயா இது எல்லாமே கதிரேசன் செட்டியார். நெக்ஸ்ட் தமிழ் உபநிடதங்களை படைத்தவர் தாயுமானவர். கவி ராட்சசன் ஒட்டக்கூத்தர். மனிதம் அதாவது மனத்தேய்ந்த புகழினான் அப்படின்னா கோவலன். மனத்தேய்ந்த புகழினான் வந்து பார்த்தீங்கன்னா கோவலன். போதிலால் திருவினால் அப்படின்னா கண்ணகி. போதிலால் திரும்பினாள் அப்படின்னா கண்ணகி. திரும்பினால் சோமசுந்தர பாரதியார் அப்படின்றாங்க. திரும்பினால் சோமசுந்தர பாரதியார். தமிழ் நந்தி என்றால் மூன்றாம் நந்திவர்மன். நல்லிசை புலவர், தமிழ் மூதாட்டி, தெய்வ கவியரசு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார். நல்லிசை புலவர், தமிழ் மூதாட்டி, தெய்வ கவியரசு என்றால் ஔவையார். திருக்குற்றாலநாதர் கோவில் வித்வான் திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்குற்றாலநாதர் கோவில் வித்வான் திரிகூட ராசப்ப கவிராயர். கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர். கற்பனை களஞ்சியம் என்றால் சிவபிரகாசர். இசைக்குயில் M.S. Subbulakshmi. Rasikamani T.K. Chidambaranar. T.K. Chidambaram. பெருமழை புலவர் வந்து சோமசுந்தரனார். பெருமழை புலவர் சோமசுந்தரனார். கலைத்தந்தை யார் அப்படின்னா கருமுத்து தியாகராஜ செட்டியார். கலைத்தந்தை வந்து கருமுத்து தியாகராஜ செட்டியார். தமிழர் தந்தை வந்து சீபா அகத்தியனார். தமிழர் தந்தை வந்து சீபா அகத்தியனார். மே தினம் கண்டவர் வந்து சிங்காரவேலர். நடிகவேல் அப்படின்னா MR. Radha. Nadigavel என்பவர் MR. Radha. மே தினம் கண்டவர் வந்து சிங்காரவேலர். சிலம்பொலி செல்வன், சிலம்பொலி செல்லப்பன், சிலம்பொலி செல்லப்பன். கலைவாணர் NS. Krishnan, அதாவது NSK அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆர்ட்ஸ் இருக்கும் சரிங்களா? ஸோ NSK நகர் அப்படின்னு சொல்லி அதான் கலைவாணர். கலைவாணர் NS. Krishnan. தமிழ்நாட்டின் டால்ஸ்டாய் ஜீவா. தமிழ்நாட்டின் டால்ஸ்டாய் வந்து ஜீவா. இந்திய மொழி இதழ்களின் தந்தை வந்து ராஜாராம் மோகன் ராய். இந்திய மொழி இதழ்களின் தந்தை ராஜாராம் மோகன் ராய். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடைமொழியால் அழைக்கப்படக்கூடிய சான்றோர்கள் சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், பை.